بسم الله الرحمن الرحيم.
அலைஹிஸ்ஸலாம். ம் ம் சரி. இப்ப சகோதரவங்க என்ன கேட்குறாங்கன்னா, அல்லாஹ் உலகத்தை ஆறு நாளில் படைத்ததாக குரானிலே சொல்லுகிறான். ஆனா ஒரு ஹதீஸ்ல ஏழு நாள் படைக்கப்பட்டதாக ஹதீஸ் இருக்குது. அப்ப இது குரானோட மோதுதா இல்லையா? ஆறு நாள்ல படைச்சாங்கிறதும் ஏழு நாள்ல படைச்சாங்கிறதும் குரானோட மோதுதா இல்லையா? இதுல ரெண்டுல எது கரெக்டு அப்படின்னு கேட்குறாங்க. மொதல் சஹியான ஹதீஸ் குரானோட முரண்படாதுங்கிறது தான் விதி. லைஃபான ஹதீஸ் குரானோட முரண்படாதுன்னு யாருமே சொல்லலை, எல்லாரும் சொல்லத்தான் செய்யறோம். ஒரு லைஃபான ஹதீஸ் இருக்கு, அது குரானோட முரண்படுமா? முரண்படலாம், முரண்படாமையும் போகலாம். சரியா? இப்ப நீங்க சொல்றீங்கல்ல இந்த ஏழு நாள்னு வரக்கூடிய ஹதீஸ், அது சஹியான ஹதீஸ் இல்லை. நான் சொல்லல, ஷேக் இப்னு தைமியாவும் பல அறிஞர்கள் யஹ்யா இப்னு மஈன் போன்ற பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாம் அது சஹியான ஹதீஸ் இல்லைன்னு சொல்லி ரிவாயத் ரீதியில அதை பலகீனம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ரிவாயத் ரீதியிலேயே பலகீனமான ஹதீஸ். அப்ப அது வந்து குரானுக்கு முரண்படலாம், முரண்படாமையும் போகலாம். அது நம்முடைய நிலைப்பாட்டுக்கு எதிரானது இல்லைங்கிறத முத நீங்க விளங்கணும். சரி, ஒரு பேச்சுக்கு அந்த ஹதீஸ் சஹின்னு வச்சுக்கிருவோம். வச்சுக்கிட்டா கூட இங்க முரண்பாடு இல்லை. பாருங்களேன், இந்த முரண்பாட்டுக்கு பின்னாடி வியாதி இருக்கும், தப்பான ஜஹல் இருக்கும், அறியாம இருக்கும். அதுக்கு ஆதாரம் தான் இது. ஏன்னா இதை வந்து சிந்தனை ஏற்படுத்துறது ஒரு ஆளு தான். இந்த பார்த்தீங்களா, ஹதீஸ் ஏழு நாள் சொல்லுதா, குரான் ஆறு நாள் சொல்லுதா, அப்ப குரானுக்கு மாத்தமா இருக்கா, அப்ப ஹதீஸ் குரானுக்கு முரண்படுமா? ஆனா உண்மையிலே சிந்திச்சு பார்த்தீங்கன்னா முரண்பாடு கிடையாது. ஏன் சொல்றேன் தெரியுமா? அல்லாஹ் குரான்ல வானம் பூமியை ஏழு ஆறு நாள்ல படைச்சதா சொல்லி காட்டுறான், அப்படிதானே? சரி, இந்த ஹதீஸ்ல வானம் பூமியை ஆறு நாள்ல படைச்ச ஏழு நாள்ல படைச்சா நல்லா ஹதீஸ் வருது. நீங்க நல்லா பாருங்க, அந்த ஹதீஸை உங்களுக்கு சொல்லி காட்டுறேன்னா இதுல அந்த ஹதீஸுடைய விளக்கத்தை கொண்டு வந்திருக்கிறேன். ம் நீங்க நல்லா பாருங்க, அந்த ஹதீஸை படிக்கிறேன். சனிக்கிழமை மண் படைக்கப்பட்ட, அந்த ஹதீஸ் சொல்றது, சனிக்கிழமை மண் படைக்கப்பட்டது, ஞாயிற்றுக்கிழமை மலை படைக்கப்பட்டது, திங்கட்கிழமை மரங்கள் படைக்கப்பட்டது, செவ்வாய்க்கிழமை உலோகங்கள் படைக்கப்பட்டது, புதன்கிழமை ஒளி படைக்கப்பட்டது, வியாழக்கிழமை உயிரினங்கள் படைக்கப்பட்டது, வெள்ளிக்கிழமை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டாங்க. மொத்தம் ஏழு. சரியா? ஹதீஸ் எப்படி இல்லை? வானம் பூமியை அல்லாஹ் ஏழு நாள்ல படைச்சான்னு ஹதீஸ் இல்லை. அதை நீங்க புரியணும். அப்படின்னு தான் முரண்பாடு. குர்ஆன் வசனம் வானத்தையும் பூமி அல்லாஹ் ஆறு நாள்ல படைச்சான்னு சொல்லி, ஹதீஸ் வானம் பூமி அல்லாஹ் ஏழு நாள்ல படைச்சான்னு தானே முரண்பாடு. ஆனா எப்படி இருக்குது? ஒன்னொன்னா வருது.
ஏழுன்னு வருது. ஏழுன்னு வந்துட்டா முரண்பாடா? இதுல வானம் பூமியில ஆதம் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அடங்க மாட்டாங்க. அதான் டாபிக். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற ஆதம் நபியை சேர்த்தா சொன்னா இல்லையே, வானம் பூமியை தானே சொன்னா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம பத்தி அங்க பேச்சு இல்லையே. இந்த ஹதீஸ்ல ஏழு வருது, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வானம் பூமியில அடங்க மாட்டாங்க. அதை கழிச்சிட்டு பாருங்களேன். மண் ஒரு நாள், மலை, மரங்கள், உலோகங்கள், ஒளி, உயிரினங்கள், எத்தனை வரும்? ஆறு தான் வரும். அப்ப முரண்பாடு இல்லை. இது மாதிரி அல்லாஹ் குர்ஆன்ல கூட பேசுறான். அது ஒரு விரிவா பேச வேண்டிய டாபிக். அந்த விளக்கங்கள்லாம் இருக்குது. இப்ப நான் உங்கள்கிட்ட சொல்றேன், இந்த வீடு கட்டி முடிக்க ஐம்பது நாள் ஆகும்னு சொல்றேன். இன்னொரு நேரத்தில் சொல்றேன், இந்த வீட்டு இந்த வீடு கட்டி முடிச்சு வீட்டுக்குள்ள குடியேற ஐம்பத்தோரு நாள் ஆகுங்கிறேன். இந்த ரெண்டு முரண்பாடா? இந்த வீடு கட்டி இந்த வீடு கட்டி முடிக்க ஐம்பது நாள் ஆகுங்கிறதும் கட்டி முடிச்சு குடியேற ஐம்பத்தோரு நாள் ஆகுங்கிறதும் முரண்பாடா? இல்லை. வீடு கட்டி முடிக்க ஐம்பது நாள், குடியேறதுக்கு ஒரு நாள். ஒரு நேரத்தில் குடியேறதை சேர்த்து ஐம்பத்தொன்னுங்கிறோம், ஒரு நேரத்தில் குடியேறதை சேர்க்காம ஐம்பதுங்கிறோம். அது மாதிரிதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம சேர்த்தா ஏழு, ஆதம் அலைஹிஸ்ஸலாம சேர்க்காட்டினா ஆறு. இன்னும் சொல்ல போனா இது வானம் பூமின்னு மொத்தமா பேசல, தனித்தனி பர்டிகுலர் விஷயங்களை பத்தி பேசுது. அப்ப இது முரண்பாடு இல்லை. இதுதான் விஷயம். இது நான் யூகிச்சா ஹதீசுகளை குரான் குரானுக்கும் நபிமொழிக்கும் முரண்பாடு இல்லாமல் புரியணும். அதானே? அந்த முரண்பாடு இல்லாம புரியறது ஹதீஸ்ல இருக்காது. அதை நீங்க புரியணும். ஜம்மு செய்வாங்கல்ல, ஒரு ஹதீஸும் ஒரு குரானுக்கும் முரண்படுற மாதிரி தெரியுங்களே, ரெண்டையும் இணைச்சு விளக்கம் சொல்லுவாங்க. இந்த விளக்கம் நபியா சொல்லுவாங்க? இல்ல, நம்ம புரியுறது தான். அப்படி புரிய வாய்ப்பு இருக்குமே ஆனால் புரியணும். ஒரு யூகம் பண்ணி ஒரு ஹதீஸை மறுக்கிறதை விட ஒரு ஹதீஸை புரிவதற்கு இப்படி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஹதீஸை ஏற்றுக்கொள்றது ஈமானுக்கு உகந்ததா, அல்லது யூகம் பண்ணி ஹதீஸை நிராகரிக்கிறதுக்கு ஈமானுக்கு உகந்ததா? ரெண்டு யூகம் இருக்கு சகோதரர்களே. ஒரு யூகம் பண்ணினால் நீங்கள் ஹதீஸை ஏத்துக்கலாம், ஒரு யூகம் பண்ண ஹதீஸை மறுக்கலாம். எது சரியான வழி? ஹதீஸ்களில் என்ன விதி சொல்லப்பட்டிருக்கு? இணைத்து விளங்க வாய்ப்பு இருந்தால் அதை பலமாக பற்றி பிடித்துக்கொள், அதான் ஹதீஸ்கள விதி. அது யூகமா இருந்தாலும் அதுதான். எந்த ஹதீஸுக்கும் விளக்கங்கள் ஹதீஸ்ல இருக்கா? சில இதுக்கு இருக்கும், சில இதுக்கு நமக்கு புரிய சான்ஸ் இருந்தா முடிஞ்சு போச்சு, அந்த ஹதீஸ் ஹதீஸ் தான். இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? வானம் பூமி படைக்கப்பட்டது ஆறு நாள் குர்ஆன் வசனம் சொன்னீங்க. அப்ப ஹதீஸ் அப்படி காட்டணும்ல, வானம் பூமி படைக்கப்பட்டது ஏழு நாள்னு. அப்படி இல்லையே ஹதீஸ். ஹதீஸ் ஒன்னொன்னு தனித்தனியா பர்டிகுலர் விரிவுபடுத்தில இருக்குது.
அப்ப ஜம்மு செய்ய முடிந்தால் அது ஒரு மூமினுக்கு பெரிய பாக்கியம். யாருக்கு ஹதீஸ வழங்கணும், ஹதீஸ நம்புவேன்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு முரணில்லாமல் புரிவதற்கு யாராவது ஒரு வாய்ப்பு கொடுத்தால், ஒரு சான்ஸ் கொடுத்தால் அதை பலமாக பற்றி பிடிச்சுக்கிறவாங்க. ஆனா நான் ஹதீஸை மறுத்து தான் ஆகுவேன், அவர் மறுத்து விட்டார், அதனால மறுத்து தான் ஆகுவேன். ஹதீஸை சரியான புரிய வழி இருக்குது, ஆ அந்த வழியில நான் போக மாட்டேன், மறுக்கிறது தான் எனக்குன்னு போனா அது ஒரு நல்ல வழியா, ஈமானுக்கு உகந்த வழியா என்று பாருங்க. நீங்க குர்ஆன்ல கூட அப்படி இருக்குது, எத்தனை வசனங்களுக்கு முரண்பாடும் கற்பிக்கலாம், முரண்பாடு இல்லாமலும் வழங்கலாம். ஆனா ஈமான் உள்ளவங்க எப்படி வழங்குவாங்க சொல்லுங்களேன்? ஈமான் உள்ளவன் எப்படி வழங்குவான்? முரண்பாடு இல்லாம புரிய வாய்ப்பு இருக்குல்ல, அப்படிதான் வழங்கணும். ஆனா யூத நசரா அந்த வழி எடுக்க மாட்டான். எதை தான் எடுப்பான்? முரண்பாடு, முரண்பாடு தான் நிற்பான். குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்றான், இன் உம்மஹாத்துஹும் இல்லல்லாஹி வலதுனஹும், உங்க மனைவிமார்கள் தாயார் இல்ல, உங்களை பெத்தெடுத்தவங்க தான் தாய். யாரு தாயாக முடியுங்கிறான் அல்லாஹ்? உங்களை பெத்தெடுத்தவர் தான் தாய். அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்றான், பெத்தெடுத்தவங்க தான் தாய்ங்கிறது இங்க அல்லாஹ் சொல்றது. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், வஸ்வாஜுஹும் உம்மஹாத்துஹும், நபியின் மனைவிமார்கள் மூமின்களுக்கு தாயார். இது முரண்பாடா இல்லையா? பார்க்கும்போது மூமினுக்கு முரண்பாடு இல்லை. ஆனா வெளிப்படையில பாத்தீங்கன்னா பெத்தெடுத்தவங்க தான் தாய்ங்கிறதும் பெத்தெடுக்காத நபியின் மனைவிமார்களை தாய்ங்கிறதும் இது என்னங்க ஒண்ணுக்கு ஒண்ணு முரணாவுல இருக்குது. இது யாரு சொல்றா? நசராக்கள் குர்ஆன்ல முரண்ங்கிறதுக்கு எடுத்து வைக்கிறான். ஆனா நம்ம என்ன வழங்குறோம்? இது முரண்பாடு இல்லை, பெத்தெடுத்தவங்க தான் தாய் என்பது பொது விதி, அதை நம்ம எல்லோரும் ஃபாலோ பண்ண வேண்டிய விதி. ஆனா நபியின் மனைவிமார்கள் நமக்கு தாயாவாங்கிறது நாம முடிவு செஞ்சதில்லை, அல்லாஹ்வுடைய பிரத்யேக விதி விலக்கலால் அந்த அதிகாரத்தால் அவங்களுக்கு வழங்கப்பட்ட அந்தஸ்து, அது பொது விதி அல்ல. மனைவிமார்களை தாயார்னு சொல்லக்கூடாதுங்கிறது அவங்களோட உடல் உறவு பண்றதை ஹராமாக்க கூடாதுங்கிற அர்த்தத்துல. நபியின் மனைவிமார்களை தாயார்னு சொல்றது அவங்கள நபிக்கு பிறகு கல்யாணம் முடிக்க கூடாதுங்கிற அர்த்தத்துல. அதானே? இல்ல அவங்க நமக்கு தாயாருங்கிறனால அவங்க நமக்கு பர்தா இல்லாம வரலாமா நம்ம? அந்த அர்த்தத்துல இல்ல. அப்ப இப்படியெல்லாம் வித்தியாசப்படுத்தி நம்ம வழங்குறோம். ஏன்? குர்ஆனை நம்பணுங்கிற அந்த ஈமான் இருக்கு. அதனால இந்த ஈமான் ஹதீஸ்ல உள்ளவங்களுக்கு ஒரு யூகம் யூகமாவே இருக்கட்டும், இப்படி விளங்குனா சரியா விளங்க முடியும்னா புடிச்சுக்கிருவாங்க. அது ஈமான் உள்ளவங்க, ஹதீஸ்ல ஈமான் உள்ளவங்களுக்கு. குர்ஆன்ல அந்த ஈமான் இருக்கு, ஹதீஸ்ல அந்த ஈமான் இல்லைன்னு சொன்னா அப்ப உங்க யூத நசராக்கள் குர்ஆன்ல பிடிவாதம் பிடிக்கிற மாதிரி ஹதீஸ்ல அவங்க என்ன செய்வாங்க? நீ எத்தனை அழகான விளக்கத்தை சொன்னாலும் நான் ஏத்துக்கிற மாட்டேன், இப்படித்தான் இருப்பேன், அந்த ஹதீஸை மறுத்து தான் போவேன் அப்படின்னு சொல்லுவான். அது எது பேணுதல்ங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க.
அதுல முரண்பாடுன்னு சொல்லவே முடியாது, ஊகம்னு சொல்லவே முடியாது.
ம் ஆ ம்
ஏன் முடியாதுன்னா, வானபூமியை படைத்து முடிந்ததற்கு பின்னால்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைக்கணும்.
ம் ஆ
அது படைச்சு முடிஞ்சு. எனவே இந்த ஹதீஸ்ல ஏழாவதாக அவங்கள இணைச்சிருக்கிறதே இல்லாம ஏழு நாள் என்று இதுக்கு அர்த்தமே கொள்ளக்கூடாது.
ம் கூடாது. அது யூகம் இல்லை, தெளிவாக தானே இருக்குது. ஏன்னா ஆதம் நபின்னு தனியா இருக்கிறாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற வானம் பூமி தானே, வானம் பூமியில ஆதம் நபி வரமாட்டாரே.
ஷேக் இப்னு தைமியா சொல்லியிருக்காங்க.
ஷேக் இப்னு தைமியா அவர்கள்
ஷேக் இப்னு தைமியா அவர்கள் இந்த ஹதீஸ்.
பலகீனன்னு சொல்றாங்கன்னு அது சரியான்னு கேட்குறீங்களா? ஆ, ஷேக் இப்னு தைமியா அவர்கள் இந்த ஹதீஸை லைஃப்னு சொல்றாங்களே, அது சரியா? உங்க கருத்து என்னன்னு கேட்குறாங்க. என்னுடைய கருத்து அது பலகீனம்ங்கிறது தான். இந்த ஹதீஸை நான் சஹின்னு சொல்லலை, பலகீனம் தான். ஆனா சஹின்னு வச்சுக்கிட்டா கூட முரண்பாடு இல்லைங்கிறதா என்னுடைய வாதம். இது முரண்பாடுங்கிற காரணத்தை சொல்லி இந்த ஹதீஸை மறுக்க வேண்டியதில்லை. இது ரிவாயத் ரீதியில பலகீனம். அது அறிவிப்பாளர் தொடரில் என்ன குறை என்னங்கிறதுல நான் விளக்கி இருக்கிறேன். அதில் ஒரு அறிவிப்பாளர் வர்றார், அவர் யாருன்னு நம்பகமானவர்னு ப்ரூஃப் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நிறைய இழல் அந்த ரிவாயத்துகள் ஒன்றுக்கு ஒன்று முரணா வர்றது, அந்த அடிப்படையில் நிறைய இமாம்கள் முஹத்தீசீன்கள் அந்த ஹதீஸை லைஃப்னு விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் என்னுடைய நிலைப்பாடும்.